ஹலோ மக்களே, முக்குலத்தோர் ஓட்டு ரொம்ப முக்கியம். அதிமுகவில் மீண்டும் சசிகலா, எடப்பாடிக்கு போன டிமாண்ட். சென்னை அதிமுகவில் மீண்டும் சசிகலாவை சேர்க்க வேண்டும். அப்போது தான் முக்குலத்தோர் சமுதாய மக்களின் வாக்குகளை தக்க வைக்க முடியும் என்று ராமநாதபுரம் நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி உள்ளார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அதிமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் தோல்வியை சந்தித்தனர். இந்நிலையில்தான் லோக்சபா தேர்தல் தோல்வி குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக நிர்வாகிகளை சென்னைக்கு அழைத்து தீவிர ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டம் என்பது சென்னையில் உள்ள அதிமுகவின் தலைமையில் அலுவலகத்தில் நடந்து வருகிறது. கடந்த பத்தாம் தேதி தொடங்கிய ஆலோசனை கூட்டம் இன்று ஆறாவது நாளாக நடந்தது. இன்று காலை ராமநாதபுரம் தொகுதி நிர்வாகிகளுடன் மதியம் நெல்லை தொகுதி நிர்வாகிகளுடனும் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டார். இதில் ராமநாதபுரம் லோக்சபா தொகுதி நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி மூணு மணி நேரம் வரை ஆலோசனை மேற்கொண்டார். ஏனென்றால் இந்த நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் களமிறங்கிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி பெற்ற வாக்குகள் ஐயா அஞ்சு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு வென்றார். பாஜக கூட்டணியில் சுயேட்சையாக களமிறங்கிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இரண்டாவது இடம் பிடித்தார். அவர் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டுகள் பெற்றார். இங்கு அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் மூணாம் இடத்துக்கு தள்ளப்பட்டார். அவர் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது ஓட்டுகள் பெற்றார். ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கம் செய்தார். இந்நிலையில்தான் அவர் அதிமுக வேட்பாளரை முந்தி இரண்டாம் இடம் பிடித்தது எப்படி என்பது பற்றி விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. அப்போது ராமநாதபுரம் நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வம் அதிக அளவில் பணம் செலவழித்தார். திருவாடானை சட்டசபை தொகுதியில் அதிமுகவின் ஓட்டு சரிந்தது. முக்குலத்தோர் சமுதாயத்தினர் ஓ பன்னீர்செல்வம் பக்கம் ஓட்டு போட்டுள்ளனர். இதனால் கட்சி வேட்பாளர்கள் கடினமாக உழைத்தாலும் கூட ஓட்டு கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ராமநாதபுரத்தில் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் அதிகம் உள்ளனர். இதனால் சசிகலாவை கட்சியில் இணைத்தால் நன்றாக இருக்கும் எனவும் கூறியதாக கூறப்படுகிறது. இதனை கேட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. மாறாக தேர்தல் தோல்விகளை மறந்து விடுங்கள், இனி கடினமாக உழையுங்கள், வரும் தேர்தலில் நாம் செல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பற்றி கவலை கொள்ள வேண்டாம், நிச்சயம் வலிமையான கூட்டணி அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். Thank you.